பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா.
எப்பா, ஒரு வழியா நைட்டு உள்ள டிஃபன் எல்லாமே முடிச்சிட்டேப்பா. இனி அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு என்ன ஒரு குறையும் சொல்லக்கூடாது, கேட்டேலா?
ஏன் இன்னைக்கு என்ன 6 மணிக்கே நைட்டு சாப்பாடு செய்தாச்சு ஏனோ?
ஆமா, பின்ன என்ன, உங்க அம்மா ஊரு ஃபுல்லா சொல்லிட்டு தெரியாவ. ஒழுங்கா எனக்கு ஒரு சாப்பாடு தரது கிடையாது, நானே சுகர் உள்ளவளாக எனக்கு பசிக்குது, அவ அவளுக்கு டைமுக்கு தான் எழும்பி வரா அப்படி இப்படின்னு. அதனால தான் நானே 6 மணிக்கு சமைச்சாச்சு. உங்களுக்கு எப்ப வேணுமோ எடுத்து சாப்பிடுங்கப்பா.
பரவாயில்லையே சின்ன பொண்ணு, முன்கூட்டியே சமைச்சிட்டே. இன்னைக்கு எப்படி அம்மிட்ட திட்டு வாங்க மாட்டான்னு நினைக்கேன்.
இதை தள்ளி அந்த லவுட் ஸ்பீக்கர் என்னை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுச்சுன்னு நினைச்சுக்கிடுங்க, அப்புறம் நடக்கிறதே வேற.
நீ எல்லா வேலையும் செய்த பிறகு அம்மா என்ன ஒண்ணு திட்ட போறாவ? அப்படியே திட்டினா நான் கேட்கலாம்.
ஆ நல்லா கேப்பாவப்பா, கேட்டு கொஞ்சம் தூரம் கொண்டு விடுவாவ. போங்கங்க, நீங்க என்கிட்ட ரொம்ப வாய் பேசுவிய, ஆனா உங்க அம்மைக்கு சவுண்டு கேட்டோன்னு அப்படியே பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி போயிருவிய. அப்படிதானே?
அப்படின்னே இல்ல, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது சின்ன பொண்ணு. 1000 தான் இருந்தாலும் அது என் அம்மா இல்லையா? அவிய சொன்னா கேட்டுதானே ஆகணும், அதுக்காக தான்.
இங்க பாருங்க, ஏதோ அதெல்லாம் விடுங்க. இது நாளைக்கு எங்கன்னா எங்க அம்மா வீட்டுல கொண்டு விடுங்கண்ணா, நான் 2 நாள் அங்க நின்றுட்டு வரேங்க.
ஏன் திடீர்னு அம்மைக்கு வீட்டு ஞாபகம் வந்திருக்கு?
நானும் பெண் தானே, எனக்கு என் அம்மையை பார்க்கணும்னு ஆசை இருக்கத்தானே செய்யும். நாளைக்கு கொண்டு விடுங்க, நான் கொஞ்சம் 2 நாள் போய் நின்றுட்டு வரேன்.
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
நீ சும்மா வீட்டுல இருந்தாலும் உன் நண்பர்கள் ஒன்னும் இருக்க விட மாட்டாவோ பொருளையா இருக்கு.
ஏதாவது விஷயம் சொல்ல வந்திருக்கோம், நீங்க வேற சும்மா இருங்கங்க. வசந்தி அக்கா உள்ள வாங்க.
வாங்கக்கா.
என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறிய?
இல்லையே, ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கோம். பாக்குறீங்க இல்லையா, பாத்துக்கிட்டு ஒரு கேள்வி.
அட போன இவா ஒருத்தி. சின்ன பொண்ணு, கீதாளுங்க லட்சுமி அக்காளுங்க சரியான சண்டை தெரியுமா?
என்னக்கா சொல்றிய, சண்டையா? எதுக்கு?
நீ வா, நான் சொல்லி ஆலமரத்தடியில இருக்கேன், வா. என்ன?
இந்த வாரக்கா.
சின்ன பொண்ணு, அவிய கூப்பிடியாவ இவிய கூப்பிடியாவ நீ எங்கேயும் போவாத, கொஞ்ச நேரம் வீட்டுல இரு சின்ன பொண்ணு.
எங்க 2 நிமிஷங்க போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஓடி வந்துறியே.
என்னம்மா?
இல்ல, நான் தெரியாம தான் கேக்கேன். உன் பொண்டாட்டி நிஜமாவே புத்தி சோதனை இல்லாதவளா இல்ல மெண்டல் மாதிரி நடிக்காளா? எனக்கு தெரியாம கேக்கேன்.
அடி பரட்ட, நான் வேலை செஞ்சாலும் திட்டியா செய்யலைனாலும் திட்டியா. இங்க பாருங்க, பொறுமையா போயிட்டு இருக்கேன், போமாட்டேன். வார்த்தையை விட்ட வைக்காதுங்க. உங்க அம்மா கிட்ட ஒழுங்கா மரியாதையா சொல்லிருங்க.
ஏமா என்னாச்சு?
அடுப்பங்கரையில போய் பார்த்தேன்.
ஓ அதுவாம்மா, நீங்க சுகருக்கெல்லாம் டேப்லெட் போடுறீங்க இல்லையாம்மா, நீங்க டைமுக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு இன்னைக்கு சீக்கிரமாவே சமைச்சிட்டாமா. சமைச்சு ஹாட் பாக்ஸ்ல தான் வச்சிருக்காளாம்.
ஹாட் பாக்ஸ் வச்சிருக்கா. இத நீ வேற ஒரு பெருமையா சொல்லிய உன் பொண்டாட்டிய. இவ எங்க இருந்துல கூட்டிட்டு வந்தா? இவளால தினம் தினம் எனக்கு தலை வேதனையா இருக்கு வர்க்கீஸ்.
உங்களுக்காக தான் பொறுமையா போறேன், என்ன பேச வைக்காம பாத்துக்கிடுங்க.
என்னம்மா இப்ப என்னாச்சு? நைட்டு சாப்பாடு அப்ப சமைச்சா என்ன, இப்ப சமைச்சா என்ன? என்ன கொஞ்சம் சீக்கிரமானே சமைச்சு வச்சுட்டா.
இந்த கூறு கெட்ட குப்பை கிட்ட நான் மதியானமே சொன்னேன், நைட்டுக்கு நீ சமைக்காத, இன்னைக்கு கல்யாண வீடு இருக்கு அங்க போனேன்னு.
ஐயோ அட ஆமா, நம்ம தான் மறந்துட்டோம்.
ஆனவரம் அவ என்ன பெரிய ஸ்மார்ட் நினைப்போ. சமைச்சு வச்சுட்டா இவள ரொம்ப நல்லவனா சொல்லிடுவானோ.
என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்?
எங்க நான் சப்பாத்தி தான் சுட்டேன், நாளை காலையில அது சில்லி சப்பாத்தியை மாத்திக்கலாம் விடுங்க, அதனால எல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன் சின்ன பொண்ணு?
அட விடுங்கங்க, காலையிலேயே அதை சாப்பிட்டுக்கலாம். ஆமா நைட்டு கல்யாணம் வீடு வேற இருக்குது, மறந்தே போறேன் பாத்துக்கிடுங்க.
அதெல்லாம் இருக்கட்டு, வசந்தி எதுக்கு வந்துகிட்டு போறா?
அது ஏதோ கீதாவுக்கும் லட்சுமி அக்காவுக்கும் ஏதோ சண்டையா, அதை சொல்லிட்டு போறவ.
அடுத்தவ வீட்டுல சண்டை போட்டா நமக்கு என்ன? அதை சொல்லுறதுக்கு ஒரு அஞ்சல் காரியாவா? இவ சும்மா இருந்தா அவ இருக்க விட மாட்டா போல இருக்கு.
ஐயோ வசந்தி அக்கா வேற வந்து கூப்பிட்டாவில, எப்படி இங்க இருந்து எஸ்கேப் ஆகுறது? ஏங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க.
நீ எங்க போறா?
அதான் அத்தை கல்யாணம் விட்டு போனேன்னு சொன்னாவ இல்லையா, ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு வந்துறியே. ஆ இப்ப வரேன்.
எப்படிதான் இவளை வச்சு மேய்க்கிறான்னு எனக்கு தெரியல வர்க்கீஸ். ஒன்னு நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னத்த நான் சொல்லதுக்கு, எந்தாக்குலயும் போங்க.
அப்புறம் வந்து ஏதாவது சொன்னாளாக்கா கீதா? நீ வேற மறுபடியும் அதை கலராத வசந்தி, கொஞ்சம் அதை மறந்து இருந்தேன், மறுபடியும் நீ தொடங்காத. எக்கன தொடங்கல, நான் கேக்கேன்க்கா, நான் ஏன் தொடங்க போறேன்? ஆனா வசந்தி, நீ என்ன வசந்தி அப்படி இப்படின்னு கேட்டு என்னெல்லாமோ கண்டதும் கிடையாது போய் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன லட்சுமி அக்கா நீங்க என்கிட்டே இப்படி கோவப்படுறிய? நான் எதுக்குக்கா போய் சொல்லி கொடுக்கணும்? அவ நமக்குள்ள சண்டை வரட்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது கிளறி தரா, நீங்க அவளை நம்புறிய அப்படிதானே? என்ன நம்ப மாட்டீங்களா? இல்ல நம்பாமலாம் இல்ல வசந்தி, இருந்தாலும் கீதா அப்படி சொல்லியாளே, என்னத்த சொல்றது? ஏக்கா நான் ஏக்கா உங்களை பத்தி சொல்ல போறேன்? அவ அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவா, அதெல்லாம் நம்பிட்டீங்க என்கிட்ட கோபப்படுறீங்களே. ஏன்க்கா என்னாச்சு? ஒரு மரம் முறிஞ்சு விழுந்துட்டுன்னு காலையில கீதாவும் எனக்கு ஒரே சண்டை. அந்த நேரம் பார்த்து நான் அதுல போயிட்டேன் உமா. கடைசி கீதா என்ன கோத்து விட்டுட்டு அவ எஸ்கேப் ஆயிட்டா பாரு. கூட இருக்கிறவ எவ்வளவு நம்புறது இருக்கிறதுனே தெரியல ராணியக்கா. பாத்தியலா வசந்தி அப்படி சொல்லியிருக்க மாட்டான்னு தோணுது. வீட்டு அதான் பிரச்சனை காலையிலேயே முடிஞ்சு இல்லையா? அம்மாளோ சின்ன பொண்ணுகிட்ட சொல்லலான்னு சின்ன பொண்ணு வீட்டுக்கு போறேன் பாத்துக்க. மாப்பிள்ளை முண்டாட்டி அப்படி என்னதான் பேசுவாவ எடுப்பாவன்னு தெரியல. என்ன சிரிப்பு தெரியுமா? அவ அவளை வீட்டுக்காரன்ட்ட ஏதாவது சொல்லி பேசிட்டு இருந்திருப்பா, அது உங்களுக்கு பொறுக்க இல்லையா? ஐயா நான் தப்பா சொல்லல, ஒரே சிரிப்பும் களிப்புமா இருந்துச்சு. ஆனா நம்மகிட்ட என்ன சொல்லுவா? மாமியார் ஒரே திட்டு திட்டா திட்டிட்டு இருக்கா, வீட்டுக்காரன் அவங்க பேச்ச காட்டி என்கிட்ட சண்டைக்கு வரான் அப்படி இப்படி நம்மள்ட்ட சொல்லுவா இல்லையா? அதை சொல்லியம்னா இல்லவ.
பின்ன எல்லாரும் வீட்டோட நடக்கிறது எல்லார்ட்டையுமா சொல்லுவாவ. நான் சின்ன பொண்ணு வந்துட்டா.
ஏக்கா, என்ன சண்டே நடந்துச்சு?
ஆமா, இவ வந்துட்டா. நீ இவள்கிட்ட புதுசா விளக்கணும்.
என்னாச்சு நாலுமுடி, கேட்கறதுக்கு பேசாம இருக்கவ? என்ன ராணி அக்கா, சிலவிய கண்டுகிட்டும் காணாத மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காவ. வாய் வேற காது வேற போயிட்டு இருக்கு, என்னவோ?
ராணி அக்கா, அவளை வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க சொல்லுங்கக்கா. சும்மா சும்மா இரு சின்ன பொண்ணா, சும்மா தான் இருக்கா.
என்னாச்சு லட்சுமி அக்கா, கீதா என்ன சண்டையா போட்டா? ஆ, சும்மாவா விட்டியாவள?
ஏய் அம்மா, கொஞ்ச நேரம் நிறுத்துங்க அம்மா. நான் ஒவ்வொருத்தர்கிட்டயா தனித்தனியா சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாம் உன் ஃப்ரெண்டு வசந்திக்கு தெரியும், அவகிட்ட கேளு.
அதெல்லாம் விடுங்க ராணி அக்கா, சாயங்காலம் கல்யாணம் விட்டு போகணுமா இப்படி?
ஆமா சின்ன பொண்ணு, காடு வேற தந்தாவ போகணும் பத்துக்க. நீங்களாம் வர்றீங்களா?
ஆமாக்கா, என் மாமியார் இப்பதான் சொல்லிச்சு. நான் வேற அவசரப்பட்டு சப்பாத்தி எல்லாம் சுட்டுட்டேன்க்கா. மத்தியானமே சொல்லிச்சுதான், நான் கொஞ்சம் மறந்துட்டேன். இனி என்ன பண்ண, நைட்டு கல்யாண வீட்டில் போயிட்டு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு, சப்பாத்தி மிச்சம் ஆயிடுச்சு நீ வருத்தப்படாத. நான் நைட்டு கல்யாணம் விட்டு தான் வருவேன். நாளைக்கு காலையில ஒரு 5 சப்பாத்தி தா.
நான் எதுவும் வருத்தப்படவே இல்லையே. ஆ,
ஒரு பேச்சுக்கு நாலு சப்பாத்தி தரேன்னு சொல்லியால பாரு.
ஏன் தீவனம் ஓவரோ? விக்கல் இப்படி வந்துகிட்டு இருக்கு நிக்காம. ஆ, தொண்டை வரைக்கும் தின்றுப்பிய, இப்படி விக்கல் வருது. மத்தியானம் தின்னதை என்ன சமைக்கல, இது அடுத்த நாள் காலையில சாப்பாடு ரெடி பண்ணியவ ஆளை பாரான்.
நே விக்கல் வர சொல்லிட்டு வர அதுக்கு மட்டும் வருது.
என்ன விக்கிறத பார்த்தா ஒரேடியா பெயிரம் போயிலே இருக்கு. தண்ணி எடுத்துக்கிட்டு வரவா, இல்லைன்னா அரை மணி நேரம் தலைகளா நிக்கிறீங்களா எப்படி?
இப்ப என்ன எல்லாரும் எதுக்கு இன்னொரு மாதிரி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அப்படிதான் என்னத்த காமெடி சொல்லிக்கிட்டா? ஓஹோ, வாயை பொத்தி பொத்தில சிரிக்கவ, வாயை பொத்தி பொத்தி.
சரி விடுங்க நாலு முடி, உடனே கோவப்பட்டோன்னு சரியாயிருமோ?
இங்க பாரு சின்ன பொண்ணு, விக்கல் இருமல் தும்மல் எல்லாம் தானா வரதாக்கும். நம்ம எல்லாம் வர வரன்னு சொல்லணும்னே வருது.
போதும் போதும், ரொம்ப நீட்டாதுங்க. ராணியக்கா, எத்தனை மணிக்கு கல்யாணம் இட்டு போறது?
என் வீட்டுக்காரே வந்த பிறகுதான் சின்ன பொண்ணு கேட்கணும். நீங்க எப்ப போறீங்க?
எப்பன்னு ஒன்றும் சொல்லலக்கா, நீங்களும் சொன்னீங்கன்னா சேர்ந்து போலான்னு பார்த்தேன். எப்படி
பாத்தியா இழுவ, அவிய எல்லாரும் சேர்ந்து போறாங்களாம். உன் வீட்டுக்காரன் வருவானா எப்படி தெரியலையேக்கா. இனி அவிய வந்த பிறகுதான் கல்யாணம் விட்டு போறதே சொல்லணும் பாத்துக்கிடுங்க. எப்படி போறதுக்கா?
ராணியக்கா, நீங்க அந்த அண்ணன்ட்ட போய் எனக்கு கேளுங்க. ஐயோ ஓகே சொன்ன லட்சுமி அக்கா நீங்களும் வரையலாம் வாங்க, சேர்ந்து கார்லயே போயிடலாம்.
பாத்தியானா அவியெல்லாம் கார்ல கூட்டு போலாம். அப்ப நம்ம எப்படி போறது? போட்டுக்கா, நம்ம பைக்ல போலாம். செல்வாக்கா பைக்ல எத்தனை வரனா போக முடியும்? பைக்ல போலானா எல்லாரும் சேர்ந்து என் வீட்டுக்காரருக்கு பைக்ல இல்ல, நான் என் வீட்டுக்காரருக்கு பைக்லயே, நீங்க உங்க வீட்டுக்காரருக்கு பைக்லயும். எப்பா பெட்ரோல் செலவாயிரம், நீ அதுலயும் கஞ்சத்தை பாரு. இழுவ, உன்கிட்ட அமைதியா தானே பேசிட்டு இருக்க, நீ இப்ப எதுக்கு தொண்டையை நீட்டியா? அமைதியா இரு.
நல்லா நீட்டுவ. எங்க ஊர்ல ஒரு கதை சொல்லுவ, கேட்டீங்களா?
கதையா உமா? என்ன கதை?
ஊர்ல ஒரு பெரிய ஒரு வசதியான ஒருத்தன் இருந்தானா சின்ன பொண்ணு. அவன் டெய்லி வெத்தில போடுவானா பாத்துக்க. போத உமா, நிறுத்து.
அட நிறுத்துங்க வசந்தி அக்கா, அதான் அவ ஏதோ ஒரு கதை சொல்லியா இல்லையா கேப்போம்.
கேளு சின்ன பொண்ணு, கடைக்கு போய் டெய்லி வெத்தலை வாங்குவானா, பச்சை வெத்தலை கொடுப்பாங்களாம். ஆனா அவங்கிட்ட வீட்டுக்கு வந்த பிறகு பார்க்கும்போது முந்தின நாள் உள்ள வெத்தலை வாடி இருக்குமா. அவன் அதுக்கு என்ன நினைப்பானா, சரி இன்னைக்கு வாங்கின வெத்தலையை வச்சுக்கிட்டு நேத்தை உள்ளது வேஸ்ட் ஆகிருமேன்னு சொல்லிட்டு நேத்து உள்ள வெத்தலையை போடுவானா. இப்படி ஒவ்வொரு நாளும் பச்சை வெத்தலை வாங்கிட்டு வந்துட்டு அவன் காஞ்ச வெத்தலையை தான் தின்னுக்கிட்டு இருந்தானா. அந்த அறிவு கெட்டவனுக்கு புத்தி இல்லாம இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஒரு நாள் என்னாச்சுன்னா திடுதிப்புன்னு அவன் செத்து போயிட்டானா. என்ன இழுவ, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கா. வசந்தி சும்மா இருமா, அவ ஏதோ ஒரு கதை சொல்லி அதை கேப்போமே. கொஞ்ச நேரம் உங்க மவுத்த க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருங்க, சொல்றத கேளுங்க. சொல்லுமா. திடுதிப்புன்னு ஒரு நாள் செத்து போனானாக்கா, அப்ப அவனை அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி எல்லாரும் சொந்தக்காரங்க நிப்பாவ இல்லையா? அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவரை விரும்பி எதை சாப்பிடுவாரோ அதை வச்சு அடக்கம் பண்ணுவோம், அப்பதான் அவரோட ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லியிருக்காவ. இப்ப எதுக்கு இப்படி தேவையில்லாத கதையை இந்த இழுவ சொல்லுது? அப்போ அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் சொன்னாரா, அவரு சின்ன வயசுல இருந்தே பாக்குறேன், எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே அவர் வெத்தலை மட்டும்தான் விரும்பி சாப்பிடுறாரு, அதனால ஒரு கட்டு வெத்தலை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கு. அதுக்கு உடனே அவரோட பையன், ஐயோ பச்சை வெத்தலை வேண்டாம், எங்க அப்பா காஞ்ச வெத்தலை தான் சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு அவரு சாவறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வாங்கி வச்சார்லே வெத்தலை, அந்த வெத்தலையை வச்சு அடக்கம் பண்ணிருக்காவ.
சரி, இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த நாலு முடிய இருக்கும்போது ஒன்னே அனுபவிக்காது. வீட்டுல வாங்கிய மாவு, வீட்டுல வாங்கிய சாதனங்களை எதுவும் யூஸ் பண்ணாது, என்னைக்குமே அடுத்த வீட்டுல இருந்து வாங்கிதுன்னே பழவுதுன்னு சொல்ல வரேன். அட இழுவ, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு என்ன வச்சு சொல்லிருப்பா.
அப்ப என்ன சொல்லியா? வசந்தி அக்கா செத்து போனா அவங்கள அடக்கம் பண்ணும்போது அவங்களுக்கு பிடிச்ச சாதனங்கள் எல்லாம் வைக்கணும்னு சொல்றியா?
சின்ன பொண்ணு.
சாரிக்கா.
No, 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 no.